கிறிஸ்து இயேசுவினுடைய திரு இதயத்துக்கு நெருக்கமான சகோதரிகளே, சகோதரர்களே, திரு இருதய ஆண்டவர் பெருவிழா நல்வாழ்த்துக்களை மீண்டும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதயம், உள்ளம், மனம் எல்லாம் ஒன்று என்று நினைக்கிறேன். அப்படித்தானே? உள்ளம் எங்கே இருக்குது, இதயம் எங்கே இருக்குது, மனம் எங்கே இருக்கிறது? எல்லாம் இங்கே இருக்கிறது என்று நினைக்கிறோம். இந்த இதயம் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த கையளவு தான் இருக்கிறது. இது ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் முறை துடிக்கிறது. நம்முடைய உடலின் எல்லா பகுதிகளுக்கும் ஆக்சிஜன் கலந்த சத்து உணவை இரத்தம் வழியாக அனுப்பி கொண்டே இருக்கிறது. இந்த சுழலுகின்ற இரத்தத்தினுடைய அளவு ஏழாயிரம் லிட்டர் என்று சொல்கிறார்கள். இது அறிவியல் பூர்வமாக சொல்லப்படுகிறது. நாம் வழக்கமாக மக்களிடம் பேசுகிற பொழுது இப்படியெல்லாம் சொல்லுவோம், மனசில் வச்சுக்காதீங்க, ஏதோ பேசிட்டேன், மன நிம்மதியோடு வாழுங்க, கொஞ்சம் மனம் இறங்கக்கூடாதா? இப்படி இதயத்திலிருந்து நாம் என்ன எதிர்பார்க்கிறோம் என்பதை இந்த மாதிரியான வார்த்தைகள் மூலம் பிறருக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். ஏன் இதயம்தான் முக்கியமா? ஏன்னா எல்லாவற்றிற்கும் மூல காரணம் இந்த மூளை. அதுதான் எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம். ஆனால் இதயத்தை நாம் பெரிதாக பேசுகிறோம். ஏன்? இதயம் நம்முடைய உடலிலே மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. அது செயலிழந்தால் நாம் இறந்து விட்டதாக அர்த்தம். இந்த இதயத்தை இறைவன் இயேசு நமக்கு வெளிப்படுத்தி, இந்த இதயத்தில் உங்கள் மீது நிறைய அன்பு இருக்கிறது, பரிவு இருக்கிறது, இரக்கம் இருக்கிறது, மனுக்குலத்தின் மீது அளவற்ற அன்பை நான் இதயத்தில் வைத்திருக்கிறேன். ஆகவே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று தன்னுடைய இதயத்தின்பால் நம் அனைவரையும் ஆண்டவர் இயேசு அழைக்கிறார். எல்லா திருவிழாக்களையும் விட இந்த திருவிழாவிலே நமக்கு கூடுதல் ஒன்றிப்பு உண்டு, மகிழ்ச்சி உண்டு. ஏன்னா இதயம் நமக்கு நெருக்கமானது. இயேசு நம்மை அவருக்கு நெருக்கமானவர்களாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய வேதம் ஏதோ கட்டுக்கதைகளால் கட்டி எழுப்பப்பட்டது அல்ல, ஏதோ புராண கதைகள் மீது எழுப்பப்பட்ட கதை அல்ல. நம்முடைய வேதம் வரலாற்றிலே நடந்த நிகழ்ந்த நிகழ்வுகளை வைத்து எழுப்பப்பட்ட வேதம் நம்முடைய வேதம்.
இணைச்சட்ட நூல் இயல் ஏழு இறைவாக்கியம் ஏழு முதல் இரண்டு மூன்று வாக்கியங்களிலே கடவுள் சொல்லுவார் இஸ்ராயேல் மக்களை பார்த்து, உங்களை நான் அன்பு செய்கிறேன், உங்களை தேர்ந்தெடுத்து அன்பு செய்கிறேன். காரணம் நீங்கள் பெரும் திரளான மக்கள் என்பதற்காக அல்ல. உலகில் உள்ள எல்லா இனங்களிலும் மிக சொற்பமான இனம்தான் நீங்கள். ஆனால் உங்களை நான் தேர்ந்து உங்களை அன்பு செய்கிறேன். உங்கள் மீது நான் கொண்டிருந்த அன்பினாலும் உங்களுடைய முன்னோருக்கு நான் கொடுத்த வாக்குறுதியின் பொருட்டும் உங்களை நான் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து கொண்டு வந்தேன், உங்களை அன்பு செய்கிறேன் என்று துவக்கத்திலே சொல்லுவார். அன்று அன்பு செய்ய தொடங்கிய இறைவன் தொடர்ந்து இன்னும் நம்மை அன்பு செய்து கொண்டே இருக்கிறார். இறைவனுடைய அன்பு அளவற்றது, எல்லையற்றது, நித்தியத்துக்குமான அன்பு. அது துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. இதை திருஹிருதய ஆண்டவர் தனது தன்னையே காட்சியாக சகோதரி மார்கரெட் மேரி அவர்களுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலே காட்சி கொடுத்த பொழுது அதை பார்த்தவுடன் இந்த சகோதரி எழுதி வைத்திருக்கிறார். எல்லையற்ற இறைவனுடைய அன்பை அந்த தூய்மையான இதயத்திலே பார்த்தேன், உண்மையான மனிதனுடைய இதயத்தை நான் கண்கூடாக பார்த்தேன், அதிலே இறைவனுடைய எல்லையற்ற அன்பு எனக்கு தெரிந்தது என்று எழுதி வைத்திருக்கிறார். ஆகவே நம் ஆண்டவர் இயேசு நம் மீது கொண்டிருக்கிற அன்பினுடைய, இரக்கத்தினுடைய, பரிவினுடைய அடையாளம்தான் இந்த திரு இருதயம். ஆகவே இந்த இதயத்திற்கு ஒத்த இதயங்களாக நம்முடைய இதயங்களும் மாற வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். அதை தான் ஜெபத்திலே சொல்லுகிறோம். ஏதோ மடமடவென்று சொல்லுவோமே தவிர உண்மையிலே உணர்ந்து சொல்லுகிறோமா, அதற்காக முயற்சி எடுக்கிறோமா என்பதை பற்றி தான் நாம் இன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். யோவான் எழுதிய நற்செய்தி இயல் பத்திலே முழுமையாக சொல்லுவார், நானே நல்ல ஆயன். எந்த அளவிற்கு என்றால் உங்கள் மீது உங்களுக்காக நான் உயிரை கொடுக்கவும் கூட தயங்க மாட்டேன் என்று சொல்லுகிற அளவிற்கு அவருக்கு அன்பு இருக்கிறது. ஆயனில்லா ஆடுகளைப் போல கண்ட மக்கள் மீது மனமிறங்கி அவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு அன்பு இருந்தது. ஆக இப்படி தன்னுடைய அன்பை பல விதங்களிலே வார்த்தைகளாலும் செயல்பாடுகளாலும் வெளிப்படுத்தி கொண்டே வாழ்ந்தார் நம் ஆண்டவர் இயேசு. எங்கு சென்றாலும் நன்மைகளே செய்து கொண்டு சென்றார் என்று நற்செய்தியிலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த அன்பு, அப்பழுக்கற்ற அன்பு, சுயநலமற்ற அன்பு, எதிர்பார்ப்பற்ற அன்பு, அந்த அன்பை சுவைக்கின்ற நாம் அந்த அன்பிற்கு பிரதிபலனாக எதை கொடுக்கிறோம் என்பதை பற்றியும் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
மார்க் எழுதிய நற்செய்தி இயல் பன்னிரெண்டு இறைவாக்கியம் முப்பத்தி நான்கு. அங்கே ஒரு மனிதன் இயேசுவிடம் வந்து, அவர் அதற்கு முன்னர் பரிசேயர்களோடு வாக்குவாதம் செய்து கொண்டிருப்பார். சதுசேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் சரியாக விடையளிப்பதை பார்த்த இவன் இவ்வளவு அழகாக பதில் சொல்லுகிறார், இவரிடம் நாமும் ஒரு கேள்வி கேட்போம் என்று வந்து இயேசுவிடம் கேட்கிறான். கட்டளைகள்லாம் முதன்மையான கட்டளை எது என்று கேட்கிறான். அவனுக்கு தெரியும் என்று இயேசுவுக்கு தெரிந்தாலும் திரும்பவும் இயேசு சொல்லுகிறார், உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு முழுமையான இதயத்தோடும் உள்ளத்தோடும் வலிமையோடும் ஆற்றலோடும் அன்பு செய்வாக அன்பு செய்வாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல அடுத்தவன் மீதும் அன்பு கூறுவாயாக என்பதுதான் முதன்மையான கட்டளை என்று சொல்லுகிற பொழுது அவன் சொல்லுகிறான், இது எனக்கு தெரியும், இதுதான் முதன்மையான கட்டளை. எவ்வளவு தூரத்திற்கு இது முதன்மையான கட்டளை என்றால், நாங்கள் செலுத்துகின்ற எல்லா பலிகள், எரிபலிகள், தகன பலிகள் எல்லாம் விட உயர்ந்தது என்று சொல்லுகிறான். உடனே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீ இறையாட்சிக்கு தொலையில் இல்லை, இறையாட்சிக்கு தொலையில் இல்லை. அவன் சொல்லுகிறான், கடவுளுடைய முதன்மையான கட்டளை அழகாக சொல்லுகிறான், விளக்கமாக சொல்லுகிறான். ஆண்டவர் மகிழ்ந்திருக்க வேண்டும், அவனுக்கு சன்மானம் கொடுத்திருக்க வேண்டும். மாறாக இதை சொல்லுகிறார், நீ இறையாட்சியில் தொலையில் இல்லை என்று. அப்படி என்றால் என்ன? இறையாட்சிக்குள் நீ வரவில்லை, அருகில் இருக்கிற, இன்னும் வரல. வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இந்த கட்டளை தெரிந்து வைத்திருக்கிறாயே, அது மட்டும் போதாது, அந்த கட்டளையை உன்னுடைய வாழ்விலே வாழ வேண்டும். அப்படி வாழ்கிற பொழுதுதான் நீ இறையாட்சிக்குள் வர முடியும். நாமெல்லாம் எங்கே இருக்கிறோம்? தொலைவில் இருக்கிறோமா, அருகில் இருக்கிறோமா, இறையாட்சியில் இருக்கிறோமா என்று இன்றைய இந்த விழாவின் போது நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும் நம்மையே. பல சமயங்களில் பல சிந்தனைகள் நமக்கு உண்டு. நாம் திரு அவையிலே கற்றுக்கொள்கிறோம், கற்றுக் கொடுக்கிறோம். ஞானோபதேசத்திலே மறைக்கல்வியில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம். அதையெல்லாம் மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்கிறோம். ஆனால் அவைகளெல்லாம் எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்வை பாதிக்கின்றன என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை பற்றி சிந்தித்து கொண்டிருந்த பொழுது ஒரு நகைச்சுவையான ஒரு கதை எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. ஒரு முல்லா கதை. முல்லா என்றால் வேடிக்கையானவர் என்று நம்ம எல்லோருக்கும் தெரியும். அவர் ஒரு முறை காலையிலே எழுந்து வீட்டிலே படுக்கையிலே உட்கார்ந்து கொண்டிருந்தார். கன்னத்திலே கை வைத்து கொண்டு எந்த வேலையும் செய்யவில்லை. மனைவி கேட்கிறார், என்ன ஆகிவிட்டது உங்களுக்கு, ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கிறீங்க, கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு என்று கேட்கிறார். இவர் பதிலே சொல்லவில்லை. காலையில் எழுந்து வழக்கமாக செய்கிற எதையும் செய்யவில்லை, சாப்பிடவில்லை.
மனைவி கேட்டு கேட்டு பொறுமை இழந்து திட்ட ஆரம்பித்து விட்டாள். அப்படின்னா குடியாக முழுகி போச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னப்ப அவர் சொன்னார், எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு, ஒரு கேள்வி என்னுடைய மனதில் இருக்குது. அப்படி என்ன பெரிய கேள்வி சொல்லுங்கள், நான் பதில் சொல்கிறேன்னாங்க அவங்க. அவர் சொன்னார், செத்தவனுக்கும் உயிரோடு இருக்கிறவனுக்கும் என்ன வித்தியாசம்னு எனக்கு தெரியல. செத்தவனுக்கும் உயிரோடு இருக்கிறவனுக்கும் என்ன வித்தியாசம்னு தெரியல. ஏன் இது பெரிய கேள்வியா? இது இது உனக்கு தெரியாதா? எவனுடைய உச்சந்தலையும் உள்ளங்காலும் குளிர்ந்து விரைத்து போயிருக்கிறதோ அவன் இறந்து போயிட்டான்னு அர்த்தம். ஏன்னா செத்து போனவங்க தலையும் கையும் காலையும் தொட்டு பார்த்தா எப்படி இருக்கும்? குளிர்ந்து விரைத்து போய் தான் இருக்கும். அவன் செத்து போயிட்டான்னு அர்த்தம். இது உனக்கு தெரியாதா? அப்போ தான் அவர் யோசிச்சார், சரியான பதிலை சொல்லியிருக்கிறாய், என்னுடைய கேள்விக்கு விடை கிடைத்து விட்டது என்று வழக்கமாக தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பித்தார். இரண்டு மூணு நாட்கள் கழித்து அதிகாலையிலே அவர் ஒரு ஊருக்கு செல்ல வேண்டியிருந்தது. காலையில் எழுந்து பயணம் செல்கிறார், நடந்து செல்கிறார். சரியான குளிர்காலம், பனி பொழிகிறது. குளிர் நடுக்கத்திலே வேகமாக ஓட பார்க்கிறார். இருந்தாலும் குளிர் தாங்க முடியவில்லை. தலையிலே பனி விழுகிறது. எதேச்சையாக அதை தட்டி விடுவதற்காக தலையிலே கையை வைக்கிறார். அங்கே குளிர்ந்து போய் இருக்கிறது. உடனே மனைவி சொன்னது அவருக்கு ஞாபகம் வந்துவிட்டது. உச்சந்தலை குளிர்ந்து போனால் இறந்து போனதாக வல்ல அர்த்தம் என்று சொல்லி உடனே உள்ளங்காலையும் தொட்டு பார்க்கிறார், அதுவும் விரைத்து போயிருக்கிறது. முடிவு செய்து விட்டார். அப்படின்னா நான் இறந்துல்ல போயிட்டேன், இறந்து போனால் நடந்து போகலாமா, இறந்து போனால் மூச்சு விடலாமா அப்படின்னு ரோட்டு ஓரத்தில் அப்படியே படுத்துட்டார் செத்தவன் மாதிரி. நிறைய பேர் வர்றாங்க போகிறாங்க, சில பேர் குடியாரம் படுத்திருக்கான்னு சொல்லிட்டு போனாங்க. இப்படியே இவர் மனதுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காரு, ஏன் ஒருத்தர் வந்து என்னை தூக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி அவர் மனதுக்குள்ளே பேசி கொண்டிருக்கிறார். கடைசியாக அவருக்கு தெரிந்தவர் வந்து பார்த்து விட்டு மூச்சை அடக்கி கொள்கிறார். சரி, முல்லா இறந்துட்டார், சரி அவரை எல்லாம் அடக்கம்லாம் பண்ணுவோன்னு சொல்லி எல்லா காரியம் முடிஞ்சு பாடையில் வச்சு தூக்கிட்டு போகிறாங்க கல்லறை. ஊரை விட்டு வெளியே ஒரு பக்கம் செல்லுகிறார்கள். அது வரைக்கும் பொறுமையாக இருந்தவர் திடீர்னு எழுஞ்சு உட்காந்துக்கிட்டு சொல்கிறாரு, ஏன் இத்தனை வருஷம் இந்த ஊரில் இருக்கீங்க, சுடுகாடு எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாதா? இடது பக்கம் போறீங்க, வலது பக்கம் போங்கய்யா, தயவுசெய்து மன்னிச்சுங்க, இந்த ஒரு தடவை தான் நான் பேசிட்டேன், நான் இறந்துட்டேன்னு திருப்பி படுத்துக்கிட்டாராம். இந்த மனிதனை என்ன என்று சொல்வது? ஏதோ மனைவி சொன்னதை அவர் முழுமையாக நம்பினார். ஆனால் யதார்த்தத்திலே அவருடைய வாழ்வில் என்ன நடக்கிறது என்பதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நம்முடைய வாழ்விலும் நாம் எவ்வளவோ விஷயங்களை படிக்கிறோம், கேட்கிறோம், கற்றுக்கொள்கிறோம். ஆனால் அவைகளால் நம்முடைய யதார்த்த வாழ்விலே என்ன பலன் என்பதை பற்றி தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதைத்தான் இயேசு நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். இயேசு நம்மை அளவற்ற விதமாக அன்பு செய்கிறார் என்று சொன்னோம் என்றால், அந்த அன்பை நாம் பிறருக்கு கொடுக்கவில்லை என்றால் நாம் அவருடைய சீடர்களாக இருந்து பயனில்லை. யார் மற்றவர்கள் மீது அன்பு கொள்கிறார்களோ அவர்கள்தான் இயேசுவுடைய அன்பிலே நிலைத்திருக்க முடியும். யோவான் எழுதிய நற்செய்தி ஏழு பதினைந்து இறைவாக்கு ஒன்பதிலே சொல்லுவார், என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று. என்கிட்ட வாங்க, ஜெபம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன், வாங்கிட்டு போங்க என்று மட்டும் சொல்லவில்லை. என் அன்பில் நிலைத்திருங்கள். என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது? நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இவ்வுலகில் இல்லை என்று. நாம் பிறரை எப்படி அன்பு செய்கிறோம்? நம்மோடு கூட வாழுகிற நம்முடைய குடும்ப நண்பர் உறுப்பினர்களை, அருகாமையில் வசிக்கின்றவர்களை, ஊர் மக்களை, நாம் நாட்டு மக்களை எப்படி அன்பு செய்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வளோ பேர் இருக்கிறார்கள், அளவற்ற விதமாக அன்புக்கு எல்லையே இல்லை என்பதை நிரூபிக்கிறவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். கல்யாண சுந்தரம் என்ற ஒரு மனிதர் இருக்கிறார். அவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருக்கு பட்ட பெயரே பாலம் கல்யாண சுந்தரம். நமக்கெல்லாம் எல்லாம் அவார்டு கொடுத்தா பணம் கொடுப்பாங்க, நோபல் பிரைஸ் கொடுப்பாங்க. அது கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு கோடி ரூபாய் தான். ஆனால் இந்த மனிதருக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க அமெரிக்காவில் ஒரு நிறுவனம். கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் சிறந்த மனிதர் என்ற ஒரு பட்டம், மேன் ஆஃப் the millennium, நூற்றாண்டின் மனிதர் என்று சொல்வது போல ஆயிரம் ஆண்டுகளில் ஒரு சிறந்த மனிதனை தேர்ந்தெடுத்து அவருக்கு கொடுத்தார்கள். முப்பது கோடி ரூபாய், ஒரு ரூபா ரெண்டு ரூபா, முப்பது கோடி ரூபாய். அந்த முப்பது கோடி ரூபாயையும் அவர் ஏழை எளிய மாணவருடைய கல்விக்காக கொடுத்து விட்டார். அவர் கட்டியிருக்கிற வேஷ்டியினுடைய விலை இருபது ரூபாய், போட்டிருக்கிற சட்டையினுடைய விலை பத்து ரூபாய் தான் என்று சொல்லுகிறார். வாழ்நாள் முழுவதும் தான் சம்பாதித்த அத்தனையும், குடும்பம் இல்லை, திருமணம் செய்து கொள்ளவில்லை, அத்தனையும் ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு அறக்கட்டளை நடத்தி அதன் வழியாக எண்ணற்ற மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார். அந்த மனிதனுக்கு மட்டும் ஏன் இந்த சமூகத்தின் மீது இவ்வளவு அக்கறை? அவர் சொல்கிறார், மனிதன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமெனில் மூன்று காரியங்களை செய்ய வேண்டும், நான் அதை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒன்று, தினமும் எழுந்தவுடன் நான் சொல்லிக்கொள்வேன், இன்று எதற்கும் நான் ஆசைப்பட மாட்டேன், இன்று எதற்கும் ஆசைப்பட மாட்டேன். இரண்டாவது, நான் இன்று சம்பாதிப்பதில் அல்லது எனக்கு கிடைப்பதில் ஒரு சதவீதத்தை நான் ஏழைகளுக்காக ஒதுக்கி வைத்து விடுவேன். மூன்றாவது, ஏதாவது ஒரு நல்ல காரியம் இன்று செய்வேன் என்று சொல்லுகிறார். இதை அவர் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து வருவதாக சொல்லுகிறார். அதனால் அவருக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது என்று சொல்லுகிறார். சொந்த வீடு கிடையாது, பங்களா கிடையாது, வாகனங்கள் கிடையாது. ஆனால் ஒரு எளிய மனிதராக இன்னும் முதிர்ந்த வயதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட எண்ணற்ற மனிதர்களை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அவர்களால் முடிவது ஏன் நம்மால் முடியாது?
எவ்வளோ புனிதர்களை கொண்டாடுகிறோம். இயேசுனுடைய அன்பு அளவற்றது தான். ஆனால் அந்த அன்பை நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த அன்பை நாம் பிறருக்கு எப்படி கொடுக்க போகிறோம் என்பது பற்றி சிந்தித்து பார். கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும். அந்த எண்ணம் வந்தாலே அது ஆவியினுடைய ஏவுதலால் வருகின்ற எண்ணம். அந்த ஆவியானவர் நம்மை வழிநடத்தி செல்வார். ஆகவே இயேசுனுடைய அன்பிலே நிலைத்திருப்போம். அவருடைய அன்பை பிறருக்கு எடுத்து வழங்குவோம். எல்லோரும் இறைவனுடைய அன்பு மக்களாக வாழ்வோம். அதற்காக இந்த திருப்பலியிலே இறைவனிடம் மன்றாடுவோம்.